உட்காருங்க. மீனாட்சி, கார்ல ஹார்மோனிய பெட்டி இருக்கு, இங்க எடுத்துட்டு வா. கொஞ்சம் காஃபி சாப்பிடுறீங்களா?
தயவுசெய்து காகிதம் கொடுக்குறீங்களா? எழுதி கொடுத்துட்டு 6 மணி தூக்கிட்டு போறேன். இல்லாட்டி சொல்லுங்க, நான் பேசாம போறேன்.
ஏன் இப்படி அவசரப்படுறீங்க? இப்பதானே புதுசா ஹார்மோனியம் வாங்கிட்டு வந்திருக்கு. அது சுத்தி சுத்தமா இருக்கான்னு பார்க்க வேண்டாமா?
சரி, நீங்க எல்லாத்தையும் சாவகாசமா பார்த்து வைங்க, நான் இன்னொரு நாளைக்கு வர்றேன்.
நில்லுங்க, நான் இப்பவே பார்த்து கொடுத்துடுறேன். எனக்கும் அதை பத்தி கொஞ்சம் தெரியும்.
நிலவுக்கும் நிழலுண்டு, அந்த நிழலுக்கும் ஒளியுண்டு, நெஞ்சுக்கும் நிறமுண்டு, அந்த நிறத்துக்கும் மணமுண்டு. நிலவுக்கும் நிழலுண்டு, அந்த நிழலுக்கும் ஒளியுண்டு, நெஞ்சுக்கும் நிறமுண்டு, அந்த நிறத்துக்கும் மணமுண்டு, நிலவுக்கும் நிழலுண்டு. எதுதான் அன்பென அறிவாயா, அது எவரிடம் உண்டென விதியுண்டா? எதுதான் அன்பென அறிவாயா, அது எவரிடம் உண்டென விதியுண்டா? இதயத்தின் வாசல் விழி அல்லவா, இதயத்தின் வாசல் விழி அல்லவா, அதில் இருப்பது அன்பின் வழி அல்லவா? நிலவுக்கும் நிழலுண்டு. மனதுக்குள் கண்ணை வைத்துவிடு, அதில் மற்றவர் மனதை பார்த்துவிடு. மனதுக்குள் கண்ணை வைத்துவிடு, அதில் மற்றவர் மனதை பார்த்துவிடு. அடையாளம் அதில் தெரிந்து விடும், அடையாளம் அதில் தெரிந்து விடும், நல்ல அன்புள்ள இடம் புரிந்துவிடும். நிலவுக்கும் நிழலுண்டு. காக்கையும் குயிலும் ஓர் நிறமே, வெறும் கானலும் நீரும் ஓர் வடிவே. காக்கையும் குயிலும் ஓர் நிறமே, வெறும் கானலும் நீரும் ஓர் வடிவே. பார்க்கின்ற கண்ணில் தெளிவிருந்தால், பார்க்கின்ற கண்ணில் தெளிவிருந்தால் உன் பகுத்தறிவே அதை பிரித்தறியும். நிலவுக்கும் நிழலுண்டு, அந்த நிழலுக்கும் ஒளியுண்டு, நெஞ்சுக்கும் நிறமுண்டு, அந்த நிறத்துக்கும் மனமுண்டு. நிலவுக்கும் நிழலுண்டு.
இந்த பொண்ணு துள்ளி துள்ளி ஓடுது.
நான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவேன் பாருங்க சார், ஒரு தெரு பாடகின்னு. அவ தான் சார் இவ.
குட், நல்லா இருக்கிறா.
ஆள் மட்டும் இல்ல சார், ஆடுனா ஆட்டம் அவ்வளவு பிரமாதமா இருக்கும். அவ ஆடுன ஆட்டத்தை பார்த்து நான் எத்தனையோ தடவை அசந்து இருக்கிறேன். இவளுக்கு 2 மாசம் ட்ரைனிங் கொடுத்தா போதும், ரேவதி இவகிட்ட பிச்சை எடுக்கணும்.
பின்ன ஏன் அவகிட்ட போய் நீ பிச்சை எடுக்கிற? இவளை புக் பண்ணி இவகிட்ட எட.
நீங்க ஒண்ணு சார், இவகிட்ட ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நான் சொல்றேன்.
மேனேஜர் யாரு வேணும்?
இவன் யாருன்னு தெரியல, ஆனா இவன் இங்க அடிக்கடி வந்துகிட்டு இருக்கிறான் போல இருக்குது. இவன் தைரியத்துலதான் அவன் சிங்கப்பூருக்கு வரமாட்டேன்னு சொல்றான்னு நினைக்கிறேன்.
மேனேஜர், நான் இவனை கவனிச்சுக்கிறேன். வா, ஃபீமேல்ஸ் கிட்ட யாரும் கோவமா பேசாதீங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சைலன்ஸாக பேச.
இது சரியா இருக்குதான்னு பாருங்க, கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன்.
ரேவதி, இது என்ன கடிதம்?
இது உங்களுக்கும் உங்க கம்பெனிக்கும் சம்பந்தம் இல்லாத கடிதம்.
எங்க கம்பெனிக்கு சம்பந்தம் இல்லைன்னு எப்படி சொல்லுவேன்?
நீங்க சாயங்காலமா வாங்க, இத பத்தி பேசி முடிச்சிருவோம்.
நம்ம காயத்துல ஒரு கையெழுத்து வாங்க.
இதுல கையெழுத்து போடு.
என்ன இது?
சிங்கப்பூருக்கு போறோம்ல, அதுக்கு பாஸ்போர்ட் அப்ளிகேஷன்.
ஏன் சார் இந்த ஊரோட நான் விலக விரும்புறது எனக்கு தான் சொல்ல தெரியலையா, இல்ல உங்களால தான் புரிஞ்சுக்க முடியலையா?
புரிஞ்சு போச்சு ரேவதி,
புரிஞ்ச பிறகு ஏன் என்ன சிங்கப்பூர் பாஸ்போர்ட்னு சோதனை பண்றீங்க?
உன் முடிவு.
வர முடியாது.
ரேவதி,
மேனேஜர் கம் கம். நீ மேனேஜர் வேலைக்கே லாய்க்கு இல்லையா? நம்ம பிஏ படிச்சேன்னு சொல்ற, இனிஷியல் போல் இருக்கு பிஏ, அதை தூக்கி போட்டுக்கிட்டேன். பொம்பளை கிட்ட சைலன்ஸா பேசணும்னு சொல்லி அழிச்சுன்னு போறேன், அவகிட்ட டாட் பூட் தஞ்சாவூர்ன்ற அவ உஸ் கெட் அவுட் வெளியே போன்னு சொல்றா. உனக்கு கேவலமா இல்ல? சர்க்கஸுக்கு அவளை தான் போடணுமா? அவ காலையே விழுந்து சாவரியே அப்படி சம்பாரிச்சு சாப்பிட்டு இந்த உடம்பு நீ வளர்க்கணுமா? புது முகம் போடுறது சினிமாக்காரன் கூட பழைய முகத்தோட பட்ட தொல்லை போதும்டா சாமி அப்படின்னு புது முகத்தை போட்டு அவன் அவன் கதை ஓட்டானே, அதாவது ஃபேஸ் எக்ஸ்பிரஷன். இது சர்க்கஸ், உடம்ப வாய்க்கிறது. இது வேற யாரையோ போடக்கூடாதா? இதுக்கு சிங்கப்பூர் போகணுமா? நீ சர்க்கஸ் எடுத்துக்கிட்டு போக முடியாதா? உள்ளூருக்கு போய் எங்கேயாவது விழுந்து சாவு, அர்த்தம் இல்லாம. தப்பா நான் சொல்றேன் உனக்கு, இந்த ஸ்ட்ரீட் கேர்ள் இருக்கான், நல்லா இருக்கிறான், நல்லா தீரி அப்பப்ப வேளா வேலைக்கு கொடுத்தீங்கன்னா ஷோக்கா பர்சனாலிட்டி வந்துருவா. அவனை போட்டு சர்க்கஸ் பண்ணு. எப்படி? சாபாஷ். ஆமா, பெண் பாட்டு.
அம்மா, இங்க வந்துட்டு போனாரே, அவனை கவனிச்சுக்கிறேன்னு அந்த பணக்காரர் சொன்னாருமா.
அதனால என்ன?
ஐயோ, அந்த ஆளை பத்தி உங்களுக்கு தெரியாதம்மா. அவன் பெரிய போக்குரி. அவனை பத்தி ஊர்ல என்னென்னோ பேசிக்கிறாங்க.
வள்ளி, செல்லி உடம்புக்கு என்ன? வள்ளி, ஒன்னதான் கேட்கிறேன், அவளுக்கு என்ன உடம்பு? ஓஹோ, தெளிவா இருந்த பேச்சு திடீர்னு உளறலா மாறிச்சு. இப்ப அதுவும் நின்னு போச்சா? செல்லி உடம்புக்கு என்ன சொல்ல? ஊமை கோட்டா.
அந்த பக்கம் என் தங்கச்சி தொடறதுக்கு நீ யார்?
ஓஹோ, அவ்வளவு தூரத்துக்கு கசந்து போச்சா?
எனக்கா புரிஞ்சு போச்சு ஐயா.
அது உனக்கே புரியலையா?
என் தரம் அவனை எல்லாம் புரிஞ்சு போச்சு.
சும்மா வள வள வளன்னு வரட்டு தவளை மாதிரி கத்தாம பேசாம விழுந்து கிட.
ஆமா ஐயா, என் பேச்சு வரட்டுத்தனமா தான் இருக்கும், என் உடம்பு முரட்டுத்தனமா தான் இருக்கும், என் மூஞ்சி மூணி அலங்காரியாட்டம் தான் இருக்கும். ஏன் புகழ அப்பிக்கிட்டு அப்படியே பளபளன்னு இல்ல, சிலுக்கு புடவைய கட்டிக்கின்னு சில்லு சில்லு இல்ல, சிலிப்பற மாட்டிக்கிட்டு அப்படி ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கல இல்ல. நான் பிச்சைக்காரி, நான் உன்னை எப்படி கார்ல உட்கார வச்சுக்கின்னு ஊர் வர போவேன்? நான் உன்னை எப்படி பங்களால உட்கார வச்சுக்கின்னு இருப்பேன்?
வள்ளி, வள்ளி, இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு.
நான் அண்ணானங்காட்சி தானே.
ரேவதி வீட்டுல நீ என்ன பார்த்துட்டு தானே இப்படி எல்லாம் பேசுற. வள்ளி, அவளை பத்தி நீ நினைக்கிறது ரொம்ப தப்பு.
யோ, இந்த ஜில்பால நம்ம கையில வச்சுக்காதே. கடவுள் கொடுத்த இந்த ரெண்டு கண்ணால பாத்துட்டு பதறி போய் பேசுறீங்க.
என்னத்த பார்த்த நீ?
என்னத்தையா, அவ உன் லட்சணத்துல அப்படியே மயங்கி மழையில நிறைஞ்ச குரங்கு மாதிரி சொக்கி போய் உட்கார்ந்திருந்தா, நீ அவனையே பாத்துக்கிட்டு வாயில ஈய போறது கூட தெரியாம நானு வாய் திறந்து உட்கார்ந்துகிட்டே இருந்த.
நான் சொல்றத கொஞ்சம் கேளு வள்ளி.
நீ சொல்லி நான் என்னயா கேக்குறது? நன்னி கட்ட மனுஷனே, உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? ஆமா, நினைச்சா பதறது. யோ, அந்த காட்டாத்து வெள்ளத்துல தோல்ல சுமந்துக்கின்னு வந்தது அந்த சோப்பு டவுலுக்காரி இல்லையா, நான் தான். ஆமா, மனசுல வச்சுக்கோ. யோ, அந்த காட்டு பசங்க கிட்ட இருந்து உயிருக்கு துணிஞ்சு உன்னை காப்பாத்துனது அந்த மேனா மீனுக்கு காரி இல்ல, இந்த வள்ளி. ஆமா, நீ போ, என்ன விட்டுடு, உன் மனம் போல நடந்துக்கோ.
வள்ளி, வள்ளி,
ஆமா, பின்ன என்ன? ஐயோ, கொதிக்கிற வெயில்ல நின்னு ஆடி பாடி சம்பாதிச்சு உன் கூட பிறந்தவருக்கு பணம் கொடுத்தது அந்த பணக்காரி இல்லையா, இந்த பரதேசி சிரிக்கி. ஆமா, என்ன மனுஷங்க, என்ன உலகம். அட அது மட்டுமா, உன்கிட்ட என்ன எனக்கு பேச்சு?
அதையெல்லாம் நான் மறக்கல வள்ளி. தியாகங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமலேயே தியாகத்தை செய்தவன் நீ. நீ செய்த ஒவ்வொரு உதவியும் என் நெஞ்சம் வெந்து நீராகி போகிற வரைக்கும் என் நினைவை விட்டு நீங்கவே நீங்காத வள்ளி.
ஏய்யா இந்த கதையெல்லாம்? நீ பல்பொடி விற்க போக நேரா வீட்டுக்கு வர, இப்படி இருந்த மனுஷன் நீ ரூட்டா மாத்துக்கு அவ வீட்டுக்கு ஏய்யா போன? அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லு.
அப்படி நிதானமா கேளு வள்ளி, சொல்றேன். என் தம்பிக்கு குறைச்ச விலையில ஒரு ஹார்மோனிய பெட்டி பார்த்து வச்சிருந்தேன். அதை அவ வாங்கிட்டு போயிட்டான். அதை வாங்கிட்டு வரத்தான் அவ வீட்டுக்கு நான் போனேன்.
என்னய்யா கதை விடுற? ஆர்மினி பெட்டி வாங்க அவ வீட்டுக்கு நீ என்ன போறது? என்கிட்ட கேட்டிருந்தா அந்த பிசாத்து புட்டியை நான் வாங்கி எரிஞ்சிருப்பேனே.
இத பாரு வள்ளி, நான் அவ வீட்டுக்கு போனது தப்புன்னு ஒத்துக்கிறேன். அதுக்காக நீ எதையோ மனசுல நினைச்சிட்டு கண்டபடியெல்லாம் உளராதா.
யோ நில்லையா, நான் என்ன உளறேனா?
என்ன?
என்னென்ன வெறும் ஆடுன்னு நினைச்சுக்கிட்டியா நீ? ஒரு பட்டி என்னய்யா, 9 பட்டி வாங்கி தருவேன்.
ஆமா வாங்குவேன். ஆமா ஆமா மோர கட்ட வாங்குவேன்.
ஏன் வாங்க முடியாதா என்ன?
என்ன என்னதை பாக்குறது?
பாக்குறியா? பாரு, இது என்ன?
என்னத?
இந்த பாரு, பாரு, இது 1000 ரூபாய் நோட்டு தெரியுமா?
ஏது உனக்கு இந்த நோட்டு?
கீழே கிடந்தது எடுத்த, அது ரொம்ப நாள் ஆச்சு.
எப்ப கண்டெடுத்த? ஏன் என்கிட்ட சொல்லல? சொல்லு வள்ளி. நிஜமாவே இதை கீழே கிடந்து எடுத்திருந்தா என்கிட்ட சொல்லியிருப்பேன்.
அப்பா, நான் எப்படியோ என்னமாவோ திருடிக்கின்னு வந்தேன்னு நினைக்கிறியா நீ?
உன் மாதிரி தெருவில் ஆடி பாடுறவ கையில இந்த 1000 ரூபாய் நோட்டை பார்த்தா இந்த உலகமே அப்படித்தான் நினைக்கும்.
உலகம் என்னய்யா எனக்கு தூசு. நீ என்ன நினைக்கிற? நீ சொல்றதா எனக்கு பேசு, நீ சொல்லு, நீ என்ன நினைக்கிற?
இத பாரு, நீ இந்த நோட்டை திருடினியா இல்லையோ? என்கிட்ட இது வரைக்கும் சொல்லாம மறைச்சு வச்சிருந்தியே, அது திருட்டு தானே? என் மேல நம்பிக்கை இருந்தா அப்பவே நீ என்கிட்ட சொல்லியிருப்பேல்ல?
யோ, நான் புரிஞ்சு போச்சியா, எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு உன்னை.
என்ன புரிஞ்சு போச்சு?
நீ அந்த சர்க்கோசுகாரி வலையில விழுந்துட்டேயா. அவ என்னத்தையும் உனக்கு கொடுத்துட்டான். இந்த வள்ளிய விரட்டுறதுக்காக நீ கர்வம் கட்டிக்கின்னு எனக்கு திருட்டு பட்டத்தை கொடுத்து விட்ட.
வள்ளி
பேசாதையா, நீ அவகிட்டயே போயிடு. அங்க போனா நல்லா துண்ணுல, நல்லா ஊர்கோலம் போலாம். இங்க என்ன இருக்குது? நீ இங்க இருந்து என்ன உன்னையும் திருடன்னு சொல்லி டானாக்காரங்க புடிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. போ, நீ போறியா இல்லையா? போகல
வள்ளி வள்ளி, என்ன வள்ளி? வள்ளி என்ன வள்ளி?
போயா. ஆமா.
நான் போயிடுறேன் வள்ளி, உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நான் போயிடுறேன். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், உன்னை சந்திக்கிறதுக்கு முன்னாலும் சரி பின்னாலும் சரி இனிமேலும் சரி, உன்னை தவிர நான் வேற எந்த பெண்ணையும் கனவுல கூட நினைக்க மாட்டேன். ரேவதி மட்டுமல்ல, எந்த கோடீஸ்வர மகளா இருந்தாலும் சரி, என் மனசுல இருக்கிற வள்ளியை நடத்த அவங்களால பிடிக்க முடியவே முடியாது. இந்த உண்மையை என்னைக்காவது உணர்ந்து நீ என்கிட்ட வருவேன். அன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசுறேன். இப்ப நான் வரேன் வள்ளி.
ரேவதி, நீ யாரை அடையிறது சர்வ சாதாரணம்னு நினைச்சியோ அந்த சாதாரணமானவருடைய உள்ளத்துல கூட வள்ளிங்கிற வற்றாத ஜீவ நதி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நதியில எதிர்நீச்சல் அடிக்க உன்னால முடியவே முடியாது.
இங்க வள்ளி யாருமா? ஓ, இங்க சர்க்கஸ் கம்பெனி நடக்குது தெரியுமாமா? இவங்க தான் முதலாளி, நான் தான் மேனேஜர். நீங்க அழகா இருக்கிறீங்க, நல்லா ஆடுறீங்க, என் தங்கச்சி மாதிரி நினைச்சு சொல்றேன். எங்க கம்பெனில சேர்ந்துக்கிறீங்களா? உங்களுக்கு நிறைய பணம் தரும்.
என்ன மேனேஜர் சொன்னதும் குடுகுடுன்னு ஒடியாந்துடணும்னு சொன்னீங்க. இந்த பொண்ணு ரொம்ப யோசிக்குதே.
பாருங்க, என்ன யோசிக்க, எங்க கூட வந்துரு, கௌரவமா வாழலாம், பெரிய பங்களாவில் குடியிருக்கலாம், கார்ல போலாம், உனக்கு வேண்டிய எல்லா வசதியும் செஞ்சு தரோம். வரீங்க?
அந்த பொண்ணை ஏன் கூப்பிடுறீங்க?
ரேவதி, இந்த கம்பெனியை நடத்த விட கூடாதுங்கிறது உன் முடிவா?
இல்ல மேனேஜர் சார், நான் பட்ட அவதி இன்னொரு பெண் படக்கூடாதுங்கிற பச்சாதாபத்தினால பேசுறேன். இந்த நிராச வாழ்க்கை என்னோட தொலைஞ்சு போகுது.
யாரு அழைச்சிட்டு போனா உனக்கு? நீதான் வரமாட்டேன்னு சொல்லிட்டியே.
அந்த முடிவை நான் எப்பவும் மாத்திட்டேனே.
ரேவதி,
இப்ப நீங்க எங்க கூப்பிட்டாலும் வர தயாரா இருக்கேன்.
சிங்கப்பூர் கூட வா.
யமலோகத்துக்கு கூட.
ஆல்ரைட், வா போற வா.
போங்க.
அப்ப நீ?
நீங்க போங்க சார், நான் வரேன். வள்ளி, நீயும் அவரும் பேசணும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இன்னும் அவர் என்ன நிமிர்ந்து கூட பார்த்தது இல்லம்மா. அவரை பத்தி நீ தப்பா நினைக்காத. உங்க வாழ்க்கைக்கு குறுக்கே நான் வரவே மாட்டேன். நான் போயிட போறேன். ஆமா, இந்தியாவை விட்டே போயிட போறேன். நீ நிம்மதியாயிருமா.
அக்கா, செல்லி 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 செல்லி. அடி பாவி, பாத்துட்டு சும்மா இருக்கேன். புள்ளைக்கு தண்ணி கண்டு போச்சு. வயிற்றுக்கு சீக்கிரம் தூக்கிட்டு போ.